ஆமா, லைட்டா மைக்கு பிடிங்க. ஆமா. ஆனா காலையிலே நல்ல ஒரு அழகா ஒரு மூணு செம்பரி, இது ஒரு செம்பரி, இது ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியாண்ணே?
கிடா குட்டினே, கிடா வெள்ளாட்டம் குட்டி.
கிடா குட்டி. இப்போ எல்லாம் சேர்த்து என்ன விலை வந்துச்சு
பத்து ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்ண்ணே.
மொத்தம்?
மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிடுவோம்.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபா கூடனாலும் சரி நல்ல குட்டியா பார்த்து வாங்கியாச்சு.
கூட நாளும் ஆமாம், இந்த இதெல்லாம் கூட இரநூறு கொடுத்தாலும் பரவாயில்ல, கரும்பட்டுக்கு இஷ்டப்பட்டு வாங்கி.
ஆ, கரும்புட்டுலாம் நல்ல விற்பனை ஆகும்.
கருப்பு வந்து கோயில் கடை விடுறதுக்காண்டி ரெண்டு வெள்ளாட்டம் குட்டி வாங்கி.
ஆ சரிங்க சரிங்க. இது மூணு செம்பரி, இது மூணு ஒரு ரெண்டு வெள்ளாட்டங்குட்டி, இது இது சுத்த கருப்பு தானா?
இது ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டுமே இந்த காலில் உள்ள வந்துருக்கு.
ரெண்டு கிடா தானா?
இதெல்லாம் பரவாயில்ல, கோயிலுக்கு தான் விட போகிறோம்.
சரிங்க, விற்பனை ஆகும். சரிங்க சரிங்க. இது பால் ஒரு நாளைக்கு என்ன அளவு கொடுக்கணும்?
இப்போ இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து காலைல இறந்தும்போது சாயம் நாங்கள் ரெண்டு டைம் தான் கொடுப்போம்.
சரிங்க.
ரொம்ப அதிக அளவுல கொடுக்க மாட்டோம்.
ஓ, ஆனால் மாட்டுப்பால் தான் பசிக்க பசிக்க கொடுக்கணும்.
அது பசி பசியை கொடுத்தா தான் அதுக்கு தக்கன இது இருக்கும்.
ஏன்னா அதிகமாக கொடுத்துட்டோம்னா செமிக்காம போயிடும்.
செமிக்காது, ஏன்னா பால் கொழுப்பு தன்மை விடுது.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதனால
ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி
சரிங்க.
சரி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan.
ஆ ஆமாங்க, புதுசாக வந்துருக்காப்புல. ஆடுகள் வந்து குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க. உள்ள ஒவ்வொரு ஆடுகளும் குட்டிகளும் வந்து நிறைய வாங்கிட்டு குட்டிகளும் ஆடுகளும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆடுகள் குட்டிகள் வாங்குறதுல நிறைய பெரும்பாலான நண்பர்கள் வந்து சந்தைக்கு வருவாங்க. ஆடுகளை வந்து திருப்திகரமா வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வந்து நம்மளோட லைவ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு வாரத்துக்கு முன்னக்கூட்டியே பார்த்துருங்க. பார்த்துட்டு எப்படி எப்போ நிலவரம் குறையா இருக்கும் அப்போ வந்து பார்த்து தெளிவாக வாங்குங்க. உங்களுக்கும் ஒரு லாபகரமாக அமையும். குட்டிகள் எடுக்கிற வந்து மக்களுக்கும் வந்து ஒரு திருப்திகரமாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆடுகள் விற்பனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறையவே விற்பனை நடந்துட்டு இருக்கு. நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு கரும்பூர் கிடா கிடாயை பாருங்க, நல்ல ஒரு சைஸ், நல்ல ஒரு நெட்டு ஒரு உயரமா இருக்கு. இன்னும் சின்ன கொஞ்சம் குட்டி, ஒரு அஞ்சு மாசம் அஞ்சரை மாசம் அந்த சைஸ்ல உள்ள குட்டி. நிறைய மக்கள் வந்து தாயாடு ரெண்டு குட்டியோட. இன்னைக்கு சந்தை வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள் வரத்தை விட சந்தையில வந்து மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு நிறையவே இருக்கு. இளங்குட்டிகளை வாங்கிட்டு போற நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம காலையிலே வந்து நம்ம லைவ் போடணும்னு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னக்கூட்டியே இந்த இளங்குட்டியை வந்து நம்ம ஒரு நாலு அஞ்சு வீடியோ வந்து டப்பு டப்புன்னு எடுத்தாச்சு. ஆனா இது என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு சொல்ல மனசு இல்லை அவருக்கு. சரி, இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கட்டை தரோம், ஆனா வந்து நல்ல ஒரு நெட்டு ஒரு உயரம் இருக்கு, நல்ல ஒரு நெஞ்சு இறக்கும். ஆனா கொஞ்சம் கிடா வந்து கட்டை. இப்படியும் ஒரு சில ஒரிஜினல் கொடியாடு கிடாய்கள் வந்து அமையும். இதெல்லாம் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாவே நீங்க கேளுங்க, கேட்டு வாங்குங்க. ஒரு ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் அவங்க கிட்ட பார்கெயின் பண்ணுங்க. அதாவது விலையை கொஞ்சம் குறைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு விலை குறைச்சி வாங்குங்க. சின்ன இளங்குட்டி முளைச்சி வச்சிருக்காப்புல. இதெல்லாம் பால்குடி குட்டி ரெண்டும். இது கன்னியாடு ரகம். சுத்த கருப்பு. இதெல்லாம் கோவில் டைம் வந்து இந்த மாதிரி இவ்வளவு தோரணையில இவ்வளவு அழகுல வரவே வராது. நல்ல முடி வெட்டி நல்லா அழகா வச்சிருக்காப்புல. சுத்த கருப்பு. ரெண்டு பெரிய கடை சரியான தோரணையில இருக்கு. வாங்க இந்த ரெண்டு பேரும் கூட கொஞ்சம் பேசுவோம். பாருங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு. இல்ல ரெண்டு பேருமே நல்ல ஒரு தரம் சூப்பரா இருக்காப்புல. இதை விட ஆனா ஒரிஜினல் இருக்கணும் அப்படின்னா தான் ஆட்டுக்கு வச்சுக்கிட முடியும். இதை விட ஒரிஜினல் அப்படின்னா வந்து செம்பூர் கரும்பூர்ல என்ன கன்னி ஆடு காட்டுங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம். திண்டுக்கல் மலைசாமி போலீஸ். செம்பரி ஆடு பெரிய கடை வந்தா இருக்கீங்களா? Which place, which state? Thoothukudi Kovilpatti. Thoothukudi. நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக் லுக்கு, நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு தோரணை, சூப்பரா இருக்கான் பார்க்க. நல்ல ஒரு அம்சம் தெளிவா இருக்கு கிடா. இந்த கடை என்ன விலைல சொல்லிட்டு இருக்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா.
என்ன விலைன்னா கொடுக்கலான்னு பாக்குறீங்க?
முப்பத்தி நாலு ரூபா, முப்பத்தி மூணு ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
சரிங்க. இது பல்லுண்ணே?
ஆறு பல்.
சரிங்க. இது எந்த ஊர் கடாயிண்ணே?
இது அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அருப்புக்கோட்டை கடாய், கொடியாடு ரகம். முப்பதாயிரம் ரூபானா கூட கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. பெரிய நல்ல ஒரு ஆடு. இங்க வந்து மக்களோட வரத்து கொஞ்சம் கம்மி மாதிரி தெரியுது கொஞ்சம் சந்தையில.
இங்க வந்திருக்காரு.
சந்தையில ஆடு வாங்குற நண்பர்கள்லாம் வந்து முக்கியமான கவனமா பார்த்து தெளிவா ஒரு சில ஆடுகளை குட்டிகளை வந்து பார்த்து தெளிவா வாங்கிட்டீங்கன்னா அது நிச்சயமான லாபம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா தரும். விலை பேசிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல ஆடு இருந்துச்சுன்னா அது ஒரு மூணு பேர் நாலு பேர் கண்டிப்பா விலை பேசி பார்த்து வாங்கிடுவாங்க. நல்ல பெரிய சைஸ் கன்னி, பெரிய சைஸ் கன்னி ஒரு படியோட இருக்கு. ஆனா அந்த கன்னி என்ன விலைன்னு சொல்றீங்க?
அது இருபத்தோரு ரூபாண்ணே.
சரிங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
பத்தொம்பது ரூபானா கொடுப்பேண்ணே.
ஆடு செனை உண்டா?
ஆடு தினமும் உறுதியா
உறுதி செனை தான். ரைட்டு, இந்த இப்படி சைடு வாங்க. நல்ல உறுதி செனை ஆடு, நல்ல மடுவாட்டமா இருக்கு.
நல்ல மாடு கட்டினா.
ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமாண்ணா இது? இந்த கன்னி மூணு குட்டி போடுமா ரெண்டு குட்டி போடுமா?
மூணு ஊட்டி போடணும்.
உறுதியா போட்டுரும் என்னண்ணே?
உறுதியாக கண்டிப்பாக போடணும்.
சூப்பர் ஆடு, நல்லா ஆடா பெரிய ஆடு என்னண்ணே?
ஆடு ஆட்சிக்கு ஏற்ற ஆடு.
சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது கிராமத்து பாஷையில ஆட்சிக்கு ஏத்த மாடு அப்படின்னு சொன்னா வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அந்த ஆடு வந்து இதுல வச்சுக்கிடுப்பாங்க. அதாவது எதுலன்னா விவசாய வீட்டுல பெண்கள் பெண்கள் வளர்க்குறதுக்கு ஏற்ற ஆடு அப்படிங்கிற மாதிரி.
ஏ குட்டு குட்டு.
ஒரு கன்னி ரகம் இருக்கு. கன்னி வந்து நம்ம வந்து வெள்ளிக்கிழமை தானே வாங்கினேன். எத்தனை அண்ணன் கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
ஒன்பது குட்டி கொண்டு வந்திருக்கான்.
சரிங்க, எல்லாம் விற்பனை பண்ணியாச்சா எப்படி?
இல்லை, இன்னும் விற்பனை ஆகலை.
விற்பனை ஆகலை. ஒவ்வொரு ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி வந்து இருபத்தி நாலு.
சரிங்க, என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஆமா,
சரிங்க, அதான் ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா ரேட்டு சொல்றீங்க.
ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா ரேட்டு சொல்றோம்.
சரிங்க சரிங்க. ஆ, இது எத்தனை மாசம் குட்டியான இருக்கும்?
குட்டி வந்து இது ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் குட்டி இருக்கும்.
ஆறு மாசம் ஏழு மாசம் இருக்கும்.
ஏழு மாசம் மாசம் குட்டி இருக்கும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ,
ஆறு மாசம் ஏழு மாசம் குட்டி வந்து ஒரு குட்டியோட விலை வந்து பன்னெண்டாயிரம் ரூபா சொல்றாங்க. விழுப்புரத்தில் எந்த ஏரியா? விழுப்புரத்தில் இல்லைங்க, இது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடிங்க. தூத்துக்குடி கண்ணிலே நல்ல ஒரு ஆடு சனை. சந்தையில மக்களோட கூட்டத்தை பாருங்க. குட்டிகளோட வார்த்தையும் மக்களோட வார்த்தைகளையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். சில நேரம் ஒரு சில நேரம் மாதிரி அமையும் அப்படிங்கிறதுனால மக்களோட வரத்து சந்தையில குட்டிகளை எப்படி வாங்குறாங்க, எப்படி விற்பனை பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நீ நீயே ரூபாய் கொடுத்திருந்தா நூறு ரூபா தான் அப்படியே கொடுக்குமா?
ஆடு குட்டிகள் எப்படி வாங்குறாங்க,
நீயே.
மக்களோட வரத்தை பாருங்க. இன்னைக்கு வந்து விலை குறைவு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் இங்கே சாயர்புரம் தான். சாயர்புரம் வாங்க வாங்க, நல்ல தரமான கொடியாடு, நல்ல ஹெவி சைஸ். சந்தை.